அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? மேலும் இந்த நாள் சிறப்பு வாய்ந்த நாளாவும் இருக்குங்க. காரணம் கேட்டீங்கன்னாக்க, காரடையான் நோன்பு விரதம் இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த நோன்பு பத்தி தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்காதுங்க. காரடையான் நோன்பு அப்படிங்கிறது திருமணம் ஆன பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்காக வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான நாள். பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய விரதங்கள் கடைபிடிப்போம். அதுல முக்கியமான விரதங்கிறது அந்த காரடையான் நோன்பு. மாசி மாத்துடைய நிறைவாக வரக்கூடிய மிக முக்கியமான விரதங்க. இந்த விரதம் அப்படிங்கிறது மங்கள விரதம் அப்படின்னும் பெண்களால போற்றப்படக்கூடிய ஒரு விரதம். குறிப்பா அந்த நாள் வந்து தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்காக மட்டும் இல்லைங்க, நீங்க இழந்த எல்லாத்தையுமே மீண்டும் பெறுவதற்கான உன்னதமான விரதம்னு சொல்லலாம். இந்த நோன்பை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா அம்பிகையுடைய பரிபூர்ண அருள் கிடைக்குங்க. சரிங்க, இந்த நோன்பை வந்து நம்ம எப்படி கடைபிடிக்கணும், எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும் பாத்துடலாமா? காரடியான் நோன்புங்கிறது கணவருடைய நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கிறதுக்கும் பெண்கள் கடைபிடிக்கிற விரதம்னு நான் முன்னாடி சொன்னேன். இது வந்து சாவித்திரி விரதம்னு சொல்லுவாங்க, கௌரி விரதம்னு சொல்லுவாங்க, கௌரி நோன்புன்னு சொல்லுவாங்க, காமாட்சி விரதம்னு சொல்லுவாங்க. சோ பல்வேறு விதமான பெயர்களை அழைச்சாலையும் இது வந்து திருமணமான பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆகாத பெண்களும் நல்ல கணவன் அமையறதுக்கு வேண்டுதல் வைக்கலாம். இந்த நோம்புடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சாவித்திரி தன்னுடைய கணவன் சத்தியவானுடைய உயிரை யமன் கிட்ட போராடி மீண்டு வருவதற்கான ஆற்றலை கொடுத்தது இந்த விரதம் தாங்க. விதிவசத்தால தன்னுடைய நாடு செல்வம் அனைத்தையுமே இழந்து சாவித்திரியும் சத்தியவானும் காட்டுல வாழக்கூடிய நிலையில தன் கணவருடைய ஆயுள் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட சாவித்திரி அன்னை கௌரியை வேண்டி காட்டுல தனக்கு கிடைச்ச காராமணி அரிசி உருகாத வெண்ணையால எளிமையா படைச்சு இந்த விரதம் மற்றும் பூஜையுடைய பலனை அடைஞ்சாங்க. சோ இதன் காரணமா கண்ணுக்கே தெரியாத வந்த யம சாவித்திரியோட கண்களுக்கு மட்டும் தெரிஞ்சார். அப்படி இருந்துமே நம்முடைய சாவித்திரி வந்து யமன் கிட்ட போராடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா யமன் வந்து பாத்தீங்கன்னாக்க எந்த ஒரு இதுக்குமே பதில் சொல்லாம சாவித்திரியுடைய வாதடலுக்கு பெருசா செவிக்கு சாய்க்காம சத்தியவானுடைய உயிரை எடுத்துக்கிட்டு யமலோகம் கிளம்பிட்டார். தன்னுடைய கணவருடைய உயிரை யமன் எடுத்து செல்வதை கண்ட சாவித்திரி யமன் கிட்ட வாதாடிக்கிட்டே பல உலகங்களை கடந்து இறுதிய யமலோகத்துடைய வாசல் வரைக்கும் போனாங்க. மனித உடலோட யமலோகம் வரக்கூடிய அளவுக்கு ஆற்றலை தரக்கூடியது இந்த உன்னதமான விரதங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த விரதத்துடைய மகிமைங்கிறது புரியுதுங்களா? இப்ப யம தர்மர் வந்துட்டு யோசிக்கிறாரு, உன் கணவருடைய உயிரை தவிர நீ என்ன வேணா கேளு, நான் தரேன்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாரு. இது கேட்ட சாவித்திரி என்ன பண்றாங்க, தன் கணவருடைய தாய் தந்தையர் இழந்த கண் பார்வையை மீண்டும் தரணும், அதோட நாங்க இழந்த என்னுடைய ராஜ்யத்தை நாங்க திரும்பவும் பெறணும். அதே மாதிரி கடைசியா நான் வந்து தீவிர பதிவிரதை, இதனால எனக்கு வந்து ஒரு நல்ல குழந்தை பேர் வேணும்னு கேக்குறான். சாவித்திரி எப்படியாவது இங்க இருந்து அனுப்பிச்சிருன்ற ஆர்வத்துல யமபிரான் என்ன பண்றாரு, நீ கேட்ட வரத்தை கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துடுற. சாவித்திரி முதல்ல கேட்ட அந்த ரெண்டு வரமும் ஓகேங்க. அந்த மூணாவதா கேட்டாங்க பாத்தீங்களா, ஏன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பேரு கிடையாது. இப்போ ஒரு நல்ல குழந்தை வரம் வேணும் அப்படின்னா அவருடைய கணவர் உயிரோட இருக்கணும் இல்லையா? சோ இப்போ யமபிரான் என்ன பண்றாரு, தான் கொடுத்த வாக்க திரும்ப பெற முடியாம கடைசியா சாவித்திரி கேட்ட மாதிரியே கணவருடைய உயிரை வந்துட்டு திருப்பி கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. சரிங்களா? இததான் இப்போ இந்த கலியுகத்திலையும் இந்த நோன்பு கடைபிடிக்கிறவங்களுக்கு பலன் உண்டுங்க. தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டு. நித்திய சுமங்கலியான அம்பிகையை வேண்டி விரதமிருந்து வழிபாடு செய்வதனால தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த நோன்பை மேற்கொள்ளுங்க. சரிம்மா, இந்த நோன்பு ரொம்ப சிறப்பு வாய்ந்தா இருக்கு, அதை நீங்க எப்படி செய்யணும்னு கேக்குறீங்களா? காடைய நோன்பு இருக்கிறதுக்கு முத நாளே வீட்டை சுத்தம் செஞ்சிருங்க. மறுநாள் காலையில இருந்து குளிச்சு முடிச்சுட்டு கார அடையும் இனிப்பு அடையும் செய்து தெய்வங்களுக்கு வைத்து படைத்து வழிபாடு செய்யணும். இலை போட்டு நெய்வேத்தியம் படைக்கிறீங்க அப்படின்னாக்கா நான்கு வாழை இலையை வைங்க. இல்ல ஒரு தட்டுல வைக்கிறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கார அடை, இனிப்பு அடைய, வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, உருகாத வெண்ணெயை வச்சு வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி தாலி சரடை மாத்திரம் நினைச்சீங்கன்னா அவசியம் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கிழங்குடன் தாலி கயிறை கட்டிக்கணும். அம்மாவுடைய பாதத்துல வச்சு பின்னாடி வழிபாடு முடிஞ்சதும் கணவருடைய கைகளாலோ இல்லது மூத்த சுமங்கலி கைகளாலேயோ கட்டிக்கலாம். இல்லம்மா நான் இப்பதான் வந்துட்டு தாலி சரடு மாத்தினேன் அப்படின்னா நீங்க ஒரு மஞ்சள் நூல்ல இரண்டு பூக்களை கட்டி அதை வந்து அம்பிகையுடைய பாதத்துல வச்சு அதை நீங்க எடுத்து கழுத்துலயோ கையிலயோ கட்டிக்கலாம். அன்றைய தினம் வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் தாலி சரடு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. பொதுவா அந்த மாசி மாத்திரை நிறைவு நாளும் பங்குனி மாத்திரை துவக்க நாளும் இணையக்கூடிய நாள் தாங்க கரடியன் நோன்பா கொண்டாடப்படுது. இந்த வருஷம் பார்த்தோன்னாக்கா மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இப்ப தாலி சரடை மாத்தணும்னு நினைக்கிறவங்க காலையிலேயே பூஜை செஞ்சு தாலி சரடு நோன்பு கயிறை கட்டிக்கிட்டு நீங்க விரதத்தை ஆரம்பிக்கலாங்க. இந்த விரதத்தை நீங்க முடிக்கிறப்போ உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வரம் தருவாய் அம்பிகையே அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. புரியுதுங்களா? இதனால நீடித்த சுமங்கலி வரம் மட்டும் இல்லாம வீட்டுல வந்து செல்வ செழிப்பு, நீங்க இழந்த பேரு புகழ் எல்லாமே கிடைக்கும். சகல சௌபாகியமும் கிடைக்கிறதுக்கு இந்த நோன்பு பலன் கொடுக்கும்.
சரிம்மா, அந்த பூஜை நேரம் ஏதாவது சொல்ல முடியுமா? மார்ச் மாதம் பதினாலாம் தேதி காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரைக்கும். அதே மாதிரி அந்த டைமை நான் மிஸ் பண்ணிட்டேமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு காலையிலே ஒன்பதரை மணியில இருந்து பத்து மணி இருபது நிமிடம் வரைக்கும் நீங்க இந்த நேரத்தை பூஜை செய்ய பயன்படுத்தலாம். இதே தாலி சரடு மாத்துறதுக்கு நேரம் சொல்லுமான்னு கேட்டீங்கன்னா மார்ச் மாதம் பதினாலாம் தேதி காலை ஏழு மணியில இருந்து ஏழு இருபது நிமிடம் வரைக்கும் மாத்திக்கலாம். அது தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா காலையிலேயே ஒன்பது முப்பது மணியில இருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் டைம் இருக்கு. இந்த நேரத்தை நீங்க தாலி சரடை மாத்திக்கலாம். இப்போ நிறைய பேசியிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நோன்பினுடைய பலன்கள் பெரிதுங்க, புரிஞ்சுக்கோங்க. நோன்பு இருக்கிறவங்க இருக்கலாம், நோம்புலாம் இருக்க முடியாதுமா, பரவாயில்லைங்க. அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, அங்க நடக்கூடிய பூஜை புனஸ்காரங்களை கலந்துக்கோங்க, அதுவே உங்களுக்கு உத்தமம். சரிங்க, இந்த நாளிற்கான பலன் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? மொதல் விஷயம், உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க ரொம்ப ஆர்வத்தோட வேலை செய்வீங்க. மனசுல புதுவிதமான தேடல்கள் ஏற்படும். அதே மாதிரி புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவருடைய அறிமுகத்தினால, அவருடைய பழக்க வழக்கத்தினால உங்க மனசுல ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உறவுக்காரங்களை பத்தின புரிதல்களும் ஏற்படுங்க. பயனற்ற செலவுகளை இன்னைக்கு நீங்க தவிர்க்கணும். வியாபார பணிகளை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, விவேகத்தோட செயல்படுவீங்க. இதனால லாபமும் அதிகமா கிடைக்கும். சொல்லப்போனா இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்களுக்கு முகம் பளிச்சிடுங்க. சொல்லப்போனா அந்த நாள்ல யாருமே உங்களுடைய செயல்பாடை குறை சொல்ல முடியாத அளவுக்கு கன கச்சிதமா செய்து முடிக்க போறீங்க. அதே மாதிரி உங்களுடைய விஷயங்கள்ல மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துப்பீங்க. இன்னைக்குன்னு இல்லைங்க, என்னைக்குமே சிம்ம ராசிக்கு இவங்களுடைய விஷயத்துல மத்தவங்களுடைய தலையீடு இருந்துச்சு அப்படின்னாக்க அது பிடிக்கவே பிடிக்காது. அதே நேரத்துல கொஞ்சம் முன்கோபம் வருங்க, அதை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அந்த கோபத்தை மட்டும் அடக்கி ஆண்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட பக்குவத்தை பார்த்து மத்தவங்க ஆச்சரியப்படுவாங்க. மேலும் இன்னைக்கு தெளிவான சிந்தனைகளால தெளிவா ஒரு முடிவு எடுப்பீங்க. பழைய கடன், பகை எல்லாமே மறையுதுங்க. குடும்பத்தாருடைய ஆதரவு கிடைக்கும். வியாபாரம், உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டுங்க. குறிப்பா உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் போராட்ட நிலை மாறுதுங்க. மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க ஏதாவது பயணம் போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த பயணங்களின் மூலம் பலன் கிடைக்கும். வரவுங்கிறது திருப்தியை கொடுக்கும். தொழில அதிக முதலீடு செய்ய முன் வருவீங்க. பிள்ளைகளால உங்களுக்கு உதிரி வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. உத்தியோக பணியா இருக்கட்டும், இல்ல சொந்த தொழிலா இருக்கட்டுங்க, ஒத்துழைப்பு தரமா இருக்கக்கூடிய ஊழியர்களை மாத்தணும்னு நினைப்பீங்க.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்தை திணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. பிள்ளைகளால பெருமை உண்டு. நீங்க எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். மேலும் இந்த நாள்ல நீங்க தொடங்கக்கூடிய அனைத்து காரியங்களுமே சாதகமா முடியும். ஒரு சிலருக்கு இன்னைக்கு ஆடை ஆபரணங்களை வாங்கி சொத்து சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல இருந்த சிக்கல்கள் மறையுதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உணவு வகைகளால அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உணவு விஷயத்துல கவனமா இருங்க. வெளி உணவுகளை தவிர்த்திடுங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்த மனஸ்தாபமும் நீங்குதுங்க. ஆனா என்ன பண்ணாலும் சரிங்க, எல்லா விஷயத்திலுமே ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் சின்னவங்களோ பெரியவங்களோ பொறுமையை கடைபிடிங்க. பேசுறதுலயா இருக்கட்டும் செயல்பாடுகளையா இருக்கட்டும். இது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த மனப்போர் நீங்குது. நீ எதிர்பார்த்த வேலைகள் எல்லாமே தங்கு தடை இல்லாம நடத்தி முடிச்சுக்க போறீங்க. வெளி வட்டாரத்திலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருதுங்க. உறவுக்காரங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் மறையுது. உத்தியோக பணிகள்ல சக ஊழியர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு ஒரு புதிய அத்தியாயத்தையே உருவாக்க போறீங்க. மேலும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுங்க சந்தோஷம் நிறைந்த நாள். எதுவும் சொல்ல வேணாம், எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு ஆதரவு உண்டு. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் கொஞ்சம் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தலாம். காரணம் கேட்டீங்கன்னாக்க கூட வேலை பார்க்குறவங்களே உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த செயல்பாடுகளை கவனமா இருங்க. குறிப்பா யாரை பத்தியுமே பேசாதீங்க. மத்தவங்க வந்து அவங்க அப்படி இப்படி மேலதிகாரி அப்படி இப்படின்னு ஏதாவது பேசினா கூட அந்த பேச்சுக்களை காதுலயே வாங்காதீங்க. ஊனும் சொல்லாதீங்க, ஊஹுன்னு சொல்லாதீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்கன்னாக்க தொழில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. இருந்தாலும் தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கும் தொழிலை வந்து வளர்ச்சிக்கு கொண்டு போறதுக்கும் கொஞ்சம் நீங்க திட்டம் தீட்டணுங்க. அதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. இன்னைக்கு வெற்றி உண்டு. அடுத்தது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வெற்றி உண்டுங்க. மாணவ மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு படிப்புல கொஞ்சம் ஆர்வம் தளர்ந்து போகும். அதற்கு இடம் கொடுக்காம படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா இந்த நாள் படிப்பு விஷயத்துல உங்களுக்கு சாதகம்ங்க. அதே மாதிரி சக மாணவர்கள்கிட்ட பழக்க வழக்கங்கள்ல கவனம் தேவை. ஏன்னா கூட படிக்கிறவங்க ஏதாவது ஒரு தப்பு தண்டா பண்ணிட்டு உங்க மேல மாத்தி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எல்லா விதங்களிலுமே கொஞ்சம் உஷாரா இருங்க. மத்தபடிங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா வகைகளிலுமே நீங்க சமாளிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கு. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குறைவு இருக்காது. இருந்தாலும் நீங்க வந்து கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். செலவு விஷயத்திலையும் கவனமா இருக்கணுங்க. உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க சந்தன நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை இட்டு கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாள்னு சொல்லாங்க. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்கு. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பாராட்டுகள் கிடைக்கும். உடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அடுத்ததான் குடும்பத்திலேயே உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். புதுசா ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் சொன்னா அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாள். பிறர் உங்களை விமர்சனம் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை வந்து பொருட்படுத்த வேணாம், துணிச்சலாக செயல்படுங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எந்த வகையிலுமே குழப்பத்திற்கு இடம் கொடுக்காம செயல்படுவீங்க. எதிர்பார்த்த முன்னேற்றமும் ஏற்படும். நினைச்சது நிறைவேறக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லாங்க. மேலும் புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல தொடங்குறது சாதகமா முடிஞ்சு வருங்க. எல்லாத்தையும் தாண்டி ஒரு வரியில இந்த நாளுடைய பலன் சொன்னா விவேகத்தோட செயல்படுவீங்க, வெற்றியும் அடைவீங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் சிம்ம ராசிக்கு ஆதாயம் நிறைந்த நாள். அன்பும் ஆதரவும் பெறக்கூடிய நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாகவும் இருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கு இந்த நாள்ல அம்பிகையுடைய வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஸோ அந்த விரதம் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம். தவறாம விரதத்தை கடைபிடிங்க. அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் பெற்று குடும்பத்துடைய செல்வ செழிப்பை மேலோங்க செய்யுங்க. தீர்க்க சுமங்கலி பவ. வாழ்த்துக்கள்.